அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். pamani jothidam சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இப்போ இந்த பதிவில் வந்து ஒவ்வொரு மாதம் பலன் சொல்லிகிட்டே வந்த வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து இப்போது ஏப்ரல் மாதத்துக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தை பொறுத்தளவில் ஒவ்வொருத்தருக்கும் வேலை, தொழில், பண வரவு எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், உடல் நலம் எப்படி இருக்கும், எந்தெந்த நாள்லாம் நல்லா இருக்கும், இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இந்த பதிவை பாருங்கள், உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் எல்லோருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மேஷராசி அன்பர்களே, இந்த மேஷராசியில் வந்து இப்போது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தேதிக்கு மேலே சூரியன் வந்து உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியான சூரியன் உச்சமாகிறார். செவ்வாய் வந்து உங்களுக்கு மிதுன ராசியில் உங்கள் ராசிக்கு மூணாவது இடத்துல இருக்கார். புதன் வந்து ரெட்ரோகேட், அதாவது வக்ரமாக இருக்கு. உங்களுக்கு பன்னிரெண்டுல புதனும் சுக்கிரனும் வக்ரமா இருக்கு. உங்களுக்கு குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்காரு. சனி பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்காது. ராகு கேது வந்து ஆறு பன்னெண்டுல இருக்கு. இப்படிதான் இதான் வந்து இந்த கிரக நிலைகள். இது வந்து எந்த மாதிரியான விளைவுகள் நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்க போறோம். புதுசா வேலை தேடுறவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பா சிறப்பான வாய்ப்பு இருக்கு. அரசு வேலை வாய்ப்பு தேடுறவங்க வந்து இன்னும் கொஞ்சம் முயற்சி நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வந்து வேலை வந்து அதிகமாக இருக்கும், வேலை பளு வந்து அதிகமாக இருக்கும். அதனால ரொம்ப ரொம்ப அலுப்பு ஏற்படும். உடம்புல வந்து ஒர்க்கு ஒர்க்கு ப்ரெஷர்னு சொல்லுவோம்ல, வேலை வேலையில் அழுத்தம் ஏற்படும். அது மாதிரி வேலைக்காரங்க வந்து தொழிலாளர்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து சாரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யறது இது நல்ல காலம். ஆனால் வந்து நீங்கள் புதன் வந்து உங்களுக்கு வந்து வக்ரமாயிருக்கு பன்னெண்டில். அதனால வந்து நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணுறீங்கன்னா அது ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பொதுவாக வந்து உங்களுக்கு வரக்கூடிய இமெயிலு, அந்த டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதோட ஆக்ஷன். நீங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்து படித்து பார்த்துட்டு அப்புறம் ஆக்ஷன் எடுக்கணும். பண வரவு வந்து வருமானம் நல்லா இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட்ஸு, ஒப்பந்தங்கள்லாம் சைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வந்து ஏதாவது சின்ன சின்ன வேலைகள், வீட்டில் வந்து ஏதாச்சும் சின்ன சின்ன வேலைகள் இருக்கிறதுனால அது மூலமாக செலவுகள் இருக்கும், மருத்துவ செலவுகள் இருக்கும், பயண செலவுகள் இருக்கும். அதனால் வந்து நம்ம செலவு வந்து பண்ணுறதுக்கு முன்னால் இது முக்கியமாக தேவைதானான்னு பார்த்துட்டு நம்ம செலவு பண்ணுறது நல்லது. குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள நல்ல புரிதல் இருக்கும். மனக்கசப்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும், முன்ன மாதிரி இல்லை, இப்போ எல்லாமே குறைஞ்சிரும். கா காதல் பண்ணுறவங்களுக்கு புதிய காதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே நீங்கள் காதலிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் வளர்ச்சி ஆகும். ஆனாலும் பார்த்துங்க சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் வந்து பொறுமையும் நிதானமும் இருந்ததுன்னா எல்லாத்தையும் நல்லா நல்லா பண்ணிக்கலாம். உடல்நிலையில பொறுத்தளவில் உங்களுக்கு குளிர், தலைவலி, வயிறு, குடல், அதாவது ஜெரிமானம், இது சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்கள் அதனால் வந்து சரியான நேரத்துக்கு சாப்பிடணும், காரமான உணவுகளை தவிர்த்திடணும். இப்போ வந்து சூடான நாள் இல்லையா, இப்போ வந்து அக்னி நட்சத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இப்போ வந்து சித்திரை மாதம் சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய நாள். அதனால் உடம்புல வந்து ஹீட் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும், நிறையா தண்ணி குடிக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்க வேண்டிய விஷயங்களாக இருக்குது. பொதுவாக வந்து உடம்பு வந்து உடல்நிலையில் தண்ணி ந நிறையா குடிக்கிறதும், காரமான உணவுகளை தவிர்த்துறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லது. அது மாதிரி நேரத்துக்கு சாப்பிடுங்க, இல்லாட்டினா வந்து வயிறு பிரச்சனைகள் ஏற்படும். பொதுவாக வந்து இந்த வாரத்தை பொறுத்தளவில் திங்கக்கிழமை திங்கக்கிழமை சோமவாரம்னு சொல்லுவாங்க. சிவன் கோயிலில் போய் நீங்கள் வழிபடுறது உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். அது மாதிரி ஏழைங்களுக்கு ஏதாச்சும் உணவு வாங்கி கொடுக்குறதும் இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல பலன்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். பொதுவாக இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுடைய முன்னேற்றத்துக்கெல்லாம் நல்ல பலன் தரக்கூடிய நாட்கள்னா ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி, ஆறாம் தேதி, பதினோராம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்ற முன்னேற்றமான நாட்களாக இருக்கு. நீங்கள் முக்கியமான விஷயங்களை தவிர்த்துக்க வேண்டிய நாட்கள்னு இருக்கு. அன்னைக்கு வந்து குழப்பம் ஏற்படும், இல்லாட்டினா தாமதம் டிலே ஆகும். அந்த மாதிரி நீ தவிர்க்க வேண்டிய நாட்கள்னா ஏப்ரல் அஞ்சு, ஒம்பது, பதினெட்டு, இருபத்தி மூணு, முப்பது, இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்த்துக்க வேண்டிய நாட்களாக இருக்கு. இது மாதிரி நீங்கள் இதை இது மாதிரி இது மாதிரி உங்களுடைய லைஃப் வந்து நீங்கள் வச்சுட்டீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்கள் லைஃப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொதுவாக வந்து நீங்கள் ஆதித்ய ஹிருதயம், சூரியனுக்குள்ள ஆதித்ய ஹிருதயம் செய்யறது சொல்றது அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரிலாம் பண்ணி இது மாதிரி நம்ம பண்ணோம்னாலே நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்துக்கலாம். அது மாதிரி தாமதம் மாறதையும் நம்ம தவிர்த்துக்கலாம். நம்ம வாழ்க்கையில் எல்லா எல்லாமே வந்து முன்னேற்றமான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பண்ணிக்க முடியும். அதனால இந்த வீடியோ நீங்கள் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி ஒவ்வொரு மாதமும் அடுத்த மாத பலனை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கரெக்டாக அந்தந்த மாத பலன்களை நம்ம சொல்லிட்டே வரலாம். ஒவ்வொரு மாதத்துக்கும் உள்ள நல்ல நாட்கள்லாம் வேறு நம்ம சொல்கிறோம். அதனால் அதெல்லாத்தையும் நீங்கள் பார்த்து உங்களோட லைஃப் வந்து கரெக்ட் பண்ணிட்டே போயிட்டே இருக்கலாம். அப்போ ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளை பெருமளவு குறைச்சிட்டாலே நமக்கு முக்கால்வாசி பிரச்சனை சால்வ் ஆயிரும். அதனால் வந்து பொதுவாக வந்து நீங்கள் நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, பிரச்சனைகள் வர இல்லாத வாழ்க்கை கிடையாது. பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அது மு அது வந்து மனசை வந்து பாதிக்கிற அளவுக்கு நம்ம வச்சுக்கூடாது. மனசை பாதிக்கும் போது தான் அது துன்பமாக மாறுது. அதனால் வந்து எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கிறதுக்காக தான் இறைவனை வழிபட்டுக்கணும். நிறைய சரியான நேரத்துக்கு உணவு சாப்பிடணும். இந்த மாதிரி நான் நல்ல நாட்கள் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் வந்து நீங்கள் உபயோகப்படுத்திட்டு வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.